எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் கடுகு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் தான் போடணும். தெரிக்கும், நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்று போட்டுக்கோங்க. இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சப்பொடி ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு. உங்களுக்கு எது தேவை, எவ்வளோ நீங்கள் வெங்காயம் போட்டு வணக்குறீங்க அப்படிங்கிறத பற்றி, எவ்வளோ போட்டு வணக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து வெங்காயம் பொரியலுன்னு சொல்லலாம், பச்சை மிளகாய் பொரியல்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி அதை வச்சுக்கணுமோ அதை எப்படி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் நிறையா போட்டிங்கன்னா பச்சை மிளகாய் பொரியல், வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா வெங்காய பொரியல். அரிசியும் பருப்பு தக்காளி சாப்பாட்டுக்கு அரிசியும் பருப்பு போட்டு கூட்டு சாப்பாடு செய்வோம்ல, அதுக்கு இது நல்லா கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டு செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் தான் நீங்கள் வச்சு செய்யணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம்.
கம்மியாக செஞ்சீங்கன்னா 5 நிமிஷம் 5 நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே கூட செய்யலாம். சும்மா தாளிக்கிறது, இந்த வெங்காயத்தை வணக்கிறது, அவ்வளோதான். டக்குன்னு பசிக்குதுன்னா நீங்கள் இதை கூட செய்யலாம். இல்லை பச்சை மிளகாய் சாப்பாடு இருக்குது வீட்டில், எந்த பொருளும் இல்லை அப்படிங்கிறப்போ பச்சை மிளகாய் சாப்பாடு கூட செய்யலாம். அதே வெங்காயத்தை கொட்டி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுத்து வச்சிருக்கிறதுல உப்பு, தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாம் போட்டு வணக்கலாம். சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு தட்டத்தை வச்சு மூடிடுங்க. அது அப்படியே தண்ணி விடும். டேஸ்ட்டு பார்த்து கூட மறுக்க உப்பு போடுறேன்னா போட்டுக்கோங்க. முதல்ல பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். கார கலர் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் மறுக்கா காரம் போட்டுறாதீங்க. ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம், அது என்ன எப்படிப்பட்ட காரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால காரம் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு வயிற்றுக்கு ஏதாவது ஆயிரும். அதனால் நீங்கள் காரம் கம்மியாக போட்டு செஞ்சுக்கோங்க. மிளகா காரம் அதிகமான மிளகா அப்படின்னா நீங்கள் மிளகுடி கூட நீங்கள் தடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுருங்க. தண்ணி விடும். வெங்காய வறுவல் வந்து நீங்கள் தக்காளி சாப்பாட்டுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வெங்காயம் தண்ணி விடலைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி தொளிச்சுக்கோங்க. இல்லை எண்ணெயிலேயே நீங்கள் செஞ்சுக்கிற அப்படின்னா எண்ணெயில் கூட செய்யலாம். எண்ணெயிலேயே செஞ்சீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து நல்லா பொடுக்கு பொடுக்குன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு சாப்பாட்டோட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு.
தக்காளி சாப்பாடு சில சமயத்தில் நம்மளுக்கு வந்து சப்பையாக போயிடும். உப்பு வந்து பிடிக்காம அடி சாப்பாடெலாம் கொஞ்சம் சப்பையாக இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு இந்த வெங்காயம் வணக்கி சாப்பிட்லாம். சின்ன வெங்காயம் போடுங்க, பெரிய வெங்காயம் போட்டால் இனிக்கும். சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா இல்லைன்னா வர மிளகா போட்டு லைட்டாக மஞ்சள் பொடி, மிளகா வந்து இடிகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது தரு தருன்னு கொட்டி போடுங்க. கொட்டி போட்டிங்கன்னா வர மிளகா போட்டாலும் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீங்கள் இது அப்படியே சாப்பிட்லாம். அப்படியே வெறும் சாப்பாட்டோட போட்டு மிடைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் தக்காளி சாப்பாடுக்கு சைடிஷாக கூட, அதாவது தக்காளி சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிற கூட சாப்பிட்லாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். Okay friends, bye bye.